ம் வா, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது நீங்கள் பார்க்குறீங்களா, இது மிச்ச ஊரில் இருந்து வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து விளையாடுறீங்கண்டு அப்படி கிடையவே கிடையாதுங்க. இது அவங்களோட ஒரு ஃபேமிலி. நல்லா இருக்கட்டும் அம்மா, பிஸ்னஸ் அமோகமாக பேத்துட்டு அர்த்தம்.
ඇපල් පේර එන්න ලුණු කුඩු මිරිස් කුඩු එහෙම දාලා දෙනවා. එන්න ඇපල් පේර මල්ලක්.
பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த லங்காராமைக்கு முன்னால் தான் நான் எப்போவுமே டவுனுக்கு போகும்போது போய்த்துட்டு இருக்கேன். ஆனால்
ඔයගොල්ලන් ගම්වල බිස්නස් කරන වෙලා අවුරුදු හැට පහක් විතර. ඔය විවිධ
வெள்ளைக்காரர்கள் அதிகமாக வார இடம்தான் இந்த பகுதிகள். அன்போடு அழைக்கிறது லங்காராம.
இருக்கிறாங்க. நிறைய மக்கள் அனுராதபுரம் நகரம்னு சொன்னால் எனக்கு தெரியும் தானே, நிறைய மக்கள் இருக்கிறாங்க.
வளமையாக வார போகிற ஆட்கள் தான் எல்லாரும் தெரியும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு விலைக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்திலலாம் இதெல்லாம் நான் நினைக்க என்னென்ன மாதிரி விலையில் போகுதுன்னு தெரியாது. ஆனால் இந்த இருநூற்றம்பது ரூபா இந்த மல் அப்படி பாருங்க. அப்பப்பா, கடும் வெக்கையாக இருக்குது, கடும் சூடாக இருக்குது. அப்படி ஒரு வெக்கை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா நமக்கு கொண்டு வச்சிருக்கிற ஒரு ஸ்பெஷலாக ஜூஸ் ஒன்று கொண்டு வச்சிருக்கிறாங்க. குடிங்க தம்பி, காசி வேணாம், ஓசியில் குடிங்கன்னு சொல்லி கொண்டு
எப்படி இருக்குது, எப்படி சுழி ஓட்டம் பாருங்க. முன்னாடி இருக்கிறது ஒரு பழத்தூர் கடை உண்டு. இந்த கடையில் பார்த்துட்டாக்கா சகல கேக் ஐட்டம்ஸ், பீம் ஐட்டம்ஸ், இந்த பால் ஐட்டம்ஸ், வாழைப்பழம் அது இதுன்னு சொல்லி தோசைன்னு சொல்லி இல்லை வேலை இல்லை. ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அன்றைய காணொலி கொஞ்சம் வித்தியாசமான காணொலியாக அமைக்கலான்னு இருக்கிறேன். நிறைய பேர் நிறைய பேருடைய ஒரு கேள்வி, என்னடா உட்கார்ந்த இடத்தை விட்டு ஒழும்ப மாட்டேங்கிற, அவடத்திலிருந்தே பேசுகிறாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இன்றைய தினம் யோசிச்சு பார்த்தேன். இன்றைய தினம் எங்கே போகிறேன்னு சொன்னாக்கா அனுராதபுர நகரத்துக்கு போகிறேன். அனுராதபுர நகரத்துக்கு போகிறத ஒரு வீடியோவாக உங்களுக்கு ஒரு விளாக்காக செய்யலான்னு இருக்கிறேன். பார்க்கலாம் என்னென்ன உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொல்லி. பெருசாக காட்டாட்டியும் நான் போகிற அந்த பயண நிகழ்வுகளை உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைய தினம் கொஞ்சம் வித்தியாசமான வீடியோவாக அமைய இருக்கின்றதில் சந்தேகம் கிடையாது. அதுக்கு முதல்ல யாராச்சும் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்து சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்படின்னு சொன்னால் இதான் நம்மளோட முச்சக்கர வண்டியை பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் நம்முடைய பொக்கிஷம். இந்த ஒரு முக்க முச்சக்கர வண்டியில் வந்து எவ்வளோ லாங் ட்ரிப்னாலும் போவேன். ஏர்போர்ட் எங்கே வேணாலும் போகலாம். நம்மளோட கியூஏ டூ டூ ஸ்டாக் இதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு வண்டி இது. இந்த வண்டியை நம்பி நான் எங்கே வேணாலும் போவேன். இந்த வண்டியில் தான் இன்றைக்கு பிரயாணம் செய்ய போகிறேன். பார்க்கலாம் எங்கெங்கே போகிறேன், என்னென்ன உங்களுக்கு காட்டப்படும்னு சொல்லி வாங்க போகலாம்.
போகலாம் ரைட்ன மாதிரி அப்படியே போவோம்.
ம் சரி, நமக்கு எப்போவுமே நம்ம வண்டி நம்பிக்கை. ஓகே, போகலாம். ஓகே, நம்மளோட வீட்டை விட்டு வெளியேறினதும் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா லங்காராம, இதுக்கு முன்னா இதுக்கு பின்னாடி லங்காராம வரப்போகுது. இந்த பகுதிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு வர வெள்ளைக்காரர்கள் முக்கியமாக இந்த இடத்துக்கு வராமல் போன சரித்திரமே கிடையாது. வெள்ளைக்காரர்கள் அதிகமாக வர இடம்தான் இந்த பகுதிகள். அன்போடு அழைக்கிறது லங்காராம. இதுதான் லங்காராம. என்ன இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய நிறைய வெளி மாவட்டங்களிலிருந்து மக்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. சனங்கள் சனங்களுக்கு பஞ்சமே இல்லை. எப்போ பார்த்தாலும் எங்கே இருந்தாச்சும் சனங்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய இடங்கள் தான் இந்த இடங்கள். சரி, இந்த லங்காராம உள்ளுக்கு போயிட்டு நம்ம வீடியோ பண்ணலாம் அவங்களோட அனுமதியோட. உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் என்ன மாதிரி. நீங்கள் இதுக்கு முதல்ல வந்தவங்களும் இருப்பீங்க, வராதவங்களும் இருப்பீங்க. வராதவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சகோதர மொழி பேசக்கூடியவங்க என்ன மாதிரி அவங்களோட லங்காராமையை வச்சுருக்கிறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. அப்பா கடுமையான வெயில் அடிக்குது, கடும் சூடாக இருக்குது. வாங்க, இதுதான் அவங்களோட உள்பகுதி. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த லங்காராமைக்கு முன்னால் தான் நான் எப்போவுமே டவுனுக்கு போகும்போது போய்த்துட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கு தான் இது உள்ளுக்கு வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன். உள்ளுக்கு இதுக்கு முதல்ல சும்மா வந்து பார்த்துட்டு போயிருக்கிறோம். ஆனால் வீடியோ பண்ணேன்னு சொல்லி இன்றைக்கு தான் இதுக்கு உள்ளுக்கு வந்திருக்கிறேன். அவங்களோட அனுமதியோட வீடியோ பண்ணி கொண்டிருக்கிறேன். என்ன சொல்கிறது, ஒரு போலீஸ் அதிகாரி இருக்கிறார் உள்ளுக்கு. அப்போது அவர் அவர்கிட்ட கேட்டுன்னு போயிட்டு இதை நான் வீடியோ பண்ணணும்னு சொல்லி அதுக்கு அவர் சொன்னார். கொஞ்சம் யோசித்தார். அப்போ நான் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னு சொன்னாக்கா, இன்றைக்கு வெள்ளைக்காரங்க வந்து வீடியோ பண்ணிட்டு போகக்குள்ளே நீங்கள் என்ன சரி சொல்கிறீங்களான்னு தான் கேட்டேன். இல்லை இல்லை நீ பண்ணு பண்ணுன்னு சொன்னார். அப்படியே பண்ணி கொண்டிருக்கிறேன். இதான் அவனோட உள்பகுதி. கட்டாயம் இந்த என்ன சொல்கிறது, எல்லாம் அவங்க வார ஆட்கள் எல்லாருமே வெளி மாவட்டங்களில் உள்ள ஆட்கள் தான் வாரது. இதில் ஏதாச்சும் ஒரு வேலை நடந்து கொண்டே இருங்க பாருங்கள், வெள்ளை அடித்து கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு தொடர்ச்சியாக நம்மளோட பார்வையில் இன்றைக்கு நிறைய காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஏதாச்சும் ஒரு வகையில் செலவு பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. இதுகளை புதுப்பிக்கிறது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொண்டே இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ இதெல்லாமே வந்திருக்கிறவங்க வழி ஆட்கள் தான். இதில் இந்த லங்காராம் அந்த பன்சலையில் வந்து இஸ்திரியாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்திருக்கிற ஆட்கள் தான்.
எப்படி இருக்குது? இதுதான் அவங்களுடைய கலாச்சாரங்கள் பாருங்கள். என்ன பண்ணுற சொன்னாக்கா, நம்மளோட அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், சகோதர மொழி பேசக்கூடியவங்க தான் க நிறைஞ்சு காணப்படுறாங்க. நம்ம அதில் ஒரு சின்ன துளியாக தான் இருக்கிறோம். இலங்கையில் எல்லா மாவட்டங்களையும் அப்படி தான். என்ன பண்ணுறது, சிறுபான்மை மக்கள் ஆக்கிட்டோம், நம்ம ஆகிட்டோம். இனி சிறுபான்மை மக்கள் ஆகினா இப்படி தான். பாருங்கள் குரங்குகள். சரி, அக்காக்கள் வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் இதில் இருக்கிற ஆட்கள்லாம் யோசிக்கிறாங்க, என்ன இன்றைக்கு ஒரு நாள் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு வரான்னு யோசிக்கிறாங்க. சரி, இது வேறு நம்மளுக்கு தெரிஞ்ச ஐயா தான், பார்க்கலாம். அவர்கிட்ட என்ன என்ன சரி பேச கொடுப்போம், அவர் பேசுவார் பாருங்கள், அவர் பிஸ்னஸ் எப்படி செய்கிறாருன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அங்கே பாருங்கள், இவர் வந்து பேரப்பழம் தான் விற்கிறது. பேரப்பழம் என்ன?
මං විදිහට කියන්නේ. අය මොකද්ද කියන්නේ? ආ හරි හරි. ආ එන්න ඇපල් පේර මල්ලක් එහෙම එන්න ඇපල් පේර ඇපල් පේර. එන්න ලුණු කුඩු මිරිස් කුඩු එහෙම දාලා දෙනවා එන්න ඇපල් පේර මල්ලක්. එන්න ඇපල් පේර ඇපල් පේර. එන්න ලුණු කුඩු මිරිස් කුඩු එහෙම දාලා දෙනවා එන්න ඇපල් පේර මල්ලක් එහෙම. එන්න ඇපල් පේර මල්ලක් එහෙම. එන්න අලුත් ඒවා අලුත් ඒවා. එන්න ලුණු කුඩු මිරිස් කුඩු එහෙම දාලා දෙනවා එන්න ඇපල් පේර මල්ලක්. එන්න ඇපල් පේර ඇපල් පේර. ආ එන්න ඇපල් පේර මල්ලක් එහෙම එන්න ඇපල් පේර.
சரி, ஐயாவனை தெரியும். அவர் வந்து பிஸ்னஸ் செய்கிறாரு, பேரப்பழம் பேரப்பழம் விற்கிறாரு. சரி, பார்க்கலாம். இன்னும் என்ன எத்தனை விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அனுராதபுரத்தில் லங்காராம தான் அந்த பார்த்துட்டு இருக்கிறோம். லங்காராமையில் ஒரு இன்றைய தினம் விசேஷமான ஒரு நாளாக காணப்படுகின்றது. ஆகவே பார்க்கலாம். லங்காராமையை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த அப்புறம் இதை பார்க்க போறோம்னு சொல்லி.
ආ එන්න ඇපල් පේර මල්ලක් එහෙම එන්න.
சரி, இந்த பார்க்குற மாமா வந்து என்னோட பழைய காலத்து மாமா. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நான் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஆறு வயசுலேருந்தே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர் ஐஸ் வியாபாரி தான் பண்ணி கொண்டிருக்கிறாரு. இவருடைய இந்த ஒரு காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எப்பொழுதுமே எங்களை சந்தித்தா எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுல எங்களுக்கு சும்மா காசு எடுக்காமல் கூட ஐஸ்கிரீம் விற்கிற ஒரு மாமான்னு சொல்லலாம். இந்த மாமாவோட மூஞ்ச ஒன்றா பாருங்க, மஸ் கிளவண்ட புள்ளும் அந்த மாமா. ஆ எப்படி மாமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கும். மாமா கதா.
මේ බිස්නස් කරන්න දැන් එහෙ බිස්නස් කරන්න වෙලා නම් ගන්න ගිය අවුරුදු හැට පහක් විතර වෙනවා. ඔයගොල්ලෝ ගම් වල බිස්නස් කරන්න වෙලා අවුරුදු හැට පහක් විතර වෙනවා. ඔය විවිධ හැට රවුම්.
ஓம் ஸ்துதி மாமா. அவர் அவர் என்ன சொன்னார் சொன்னாக்கா, அறுபத்தஞ்சு வருஷமா அவர் ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவர் ஐஸ் பிஸ்னஸ் தான் பண்ணி கொண்டிருக்கிறாரு. அதனோட அவர் முன்னேற்றங்கள் அடைஞ்சாரான்றது சந்தேகத்துக்குரியதான் இருக்கிறது. இதெல்லாம் அனுராதபுரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி இதெல்லாம் எதோட அமைஞ்சிருக்குன்னு பார்த்து சொன்னாக்கா, இந்த ருவான்வெலி சேவை என்று சொல்லுவாங்க தான், இந்த என்னது தூப்பாராம லங்காராம இந்த பகுதிகளில் தான் இதெல்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த இப்போ நான் நிற்கிற இடங்கள்ல வந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச கூட வந்து இந்த ருவான்வெலி சேவை இதில் தான் பதவி பிரமாணம் செஞ்சிருந்தார். பார்த்து சொன்னாக்கா இதில் மீன்களை பார்க்க போறீங்களா, சின்ன சின்ன மீன்கள் காணப்படுது. என்ன சொல்கிறது, காட்டு சின்ன சின்ன மீன் சொன்னால் பாருங்க, ஒரு சின்ன மீன்கள் திரள் திரளாக காணப்படுது. எப்படி சுழி ஓட்டோண்டு பாருங்க, பார்த்தீங்களா எப்படி மீன்கள் பார்த்தீங்களா? வாவ், விளங்குதோ தெரியலை, ஆனால் எப்படி சுழி ஓடுது பாருங்க மீன். இதில் மீன் விட்டுருக்காங்க என்ன அந்த அந்த பாருங்க. வாவ் வாவ், பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது என்ன. வலையண்ட கொண்டு வந்து அப்படி வீச்சு வலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீச்சு வலையை கொண்டு அப்படியே இடத்துல ஒரு போடல் போட்டால் அப்பா எடுக்கிறதுக்கே அப்படி மீன் என்ன. சரி, இன்னும் மேலோட்ட பா மேலோட்டமாக பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்து சொன்னாங்க எங்கே இருக்குன்னு சொன்னாங்க, டவுனுக்குள்ளே வந்தது முதலாவது கொமர்ஷியலுக்கு வந்துருக்கிறேன். கொமர்ஷியல் நல்லா பாருங்க, கொமர்ஷியலுக்கு வந்தால் தான் நமக்கு எல்லாமே சரியாக இயங்கும். இதில் போய் முதலாவது நம்மளுக்கு தேவைப்பட்ட பணத்தை எடுப்போம். ஆ மக்களை பாருங்க, இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னாக்கா அனுராதபுரம் பேங்க் டவுனில். பேங்க் டவுனுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சம்பத் பேங்குக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு பழத்தூர் கடை உண்டு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னாக்கா சகல கேக் ஐட்டம்ஸ், பீம் ஐட்டம்ஸ், இந்த பால் ஐட்டம்ஸ், வாழைப்பழம் அது இதுன்னு சொல்லி தோசைன்னு சொல்லி இல்லை வேலை இல்லை, அப்படி ஒரு விஷயத்த இதில் வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தோன்னே எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொண்டு போன மாதிரி ஒரு அவசியமான பொருட்கள்லாம் இருக்குது. இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாருங்க, பழ வகை எப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. இந்த பழங்களை அடுக்கி வச்ச ஒரிஜினல் பாருங்க எப்படின்னு இருக்குதுன்னு சொல்லி, என்ன மாதிரி இருக்குது.
இது மட்டும் இல்லை, இவங்களோட பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இதில் என்ன மாதிரியான சாம பொருட்களை வச்சிருக்கிறாங்க, அந்த உசக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா அப்பா சொல்லி அடங்காது, அப்படி ஒரு பொருட்கள் வச்சிருக்கிறாங்க. இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்க பாருங்க, பல வகைகள் அடுக்கி அடுக்கடுக்காக வச்சிருக்கிறாங்க. என்ன இதெல்லாம் வித்தியாசமான பொருட்கள். இந்த பொருட்களை பார்த்த உடனே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி எல்லாம் வித்தியாசமான பொருட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. என்ன நம்மளோட சகோதர மொழி பேசக்கூடியவங்க தான் எல்லாமே. நம்ம அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் தெரிந்த அதிகமான பெரும்பான்மை மக்கள் சகோதர மொழி பேசக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பேசுறது என்னன்னு தெரியாது, இருந்தாலும் நம்ம விளக்கப்படுத்தி பேசி கொண்டு இருக்கிறோம். ஏகமா கட்கார் நாய். சரி பார்க்கலாம். பக்கத்தில் உள்ள அந்த கடையை பார்ப்போம். உங்களோட இதே ஒரு வெங்கட இந்த கடைக்காரர்கள்ட்ட பக்கத்து கடை இருக்குது, அந்த கடையை போய் பார்க்கலாம். பாருங்க, அனுராதபுரத்துல ஒரு முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற கடை தான் இதுவும். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, அனுஜ சூப்பர் சேல். அந்த சேல் கடையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய நிறைய மக்கள் எப்போதுமே எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. நிறைய மக்கள் அனுராதபுரம் நகரம்னு சொன்னா எனக்கு தெரிந்தானே, நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே பாருங்க எப்படி இருக்குது. அப்பா சரி, இதெல்லாம் நீங்கள் உங்களோட நான் யாழ்ப்பாண சைடில் பார்த்துருக்குறேன் இந்த மாதிரி பொருட்கள். ஆனால் அனுராதபுரத்தில் இப்படி ஒரு பொருட்கள் கடை இருக்கான்னு சொல்லி அனுராதபுரத்தில் நம்ம எப்பவுமா வாரம் போகிறோம். ஆனால் என்ன சொல்கிறது, அவங்களோட கைத்திறமையை காட்டுக்கிறாங்கன்னு சொல்லுவோம். நம்ம என்ன நிறைய திறமை, நல்ல டேலண்டான ஆட்கள், நல்ல டேலண்டான பொருட்கள் அந்த மாதிரி செஞ்சு விற்கிறாங்க. என்ன நகரத்தில் எப்போவுமே இப்படியான பொருட்கள் வந்து லேசியில் எடுக்கலாது, ஆனால் எடுக்கலாம். இப்போ ஒரு சில கடைகள் இந்த மாதிரி இருக்குது.
Fresh juice එහෙමත්.
ஆ இந்த பாருங்க, இதில் வந்து சலட்டு, அந்த ஜூஸ், இந்த ஜூஸ், சலட் ஜூஸ், எல்லா ஜூஸுமே இருக்குது. எல்லா ஐட்டமும் நீங்கள் பார்க்கலாம் இதில்.
அப்பப்பப்பா கடும் வெக்கையாக இருக்குது, கடும் சூடாக இருக்குது. அப்படி ஒரு வெக்கை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா நமக்கு கொண்டு வச்சிருக்கிற ஒரு ஸ்பெஷலாக ஜூஸ் ஒன்று கொண்டு வச்சிருக்கிறாங்க. குடிங்க தம்பி, காசு வேணாம், ஓசியில் குடிங்கன்னு சொல்லி கொண்டு வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஃப்ரீயாக தரக்குள்ளே வேணான்னு சொல்லக்கூடாதானே. வேணாம் வேணான்னு சொன்னேன், ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. பரவாயில்ல குடிங்க குடிங்கன்னு வற்புறுத்துகிற அக்கா. பிரச்சனை இல்லை, அப்புறம் குடிச்சு தான் பார்க்கலாமே என்ன. ஒருத்தர் விரும்பி தாரத்தை ஏன் வேணான்னு சொல்லுவான்? அடிக்கடி வேணான்னு சொன்னாலும் அவங்களுக்கு மனசு உடைஞ்சிரும் இல்லையா? பரவாயில்ல, குடிச்சு பார்ப்போம் முதல்ல எப்படி இருக்குது. அடிக்கிற சூட்டுக்கு இது ஒரு ஆறுதலை தரும்னு நினைக்கிறேன். குடிச்சு பார்ப்போம் முதல்ல. வா, சூப்பராக இருக்குது, வேறு மாதிரி இருக்குதுங்க உண்மையிலே. ரொம்ப நன்றி அந்த அக்காவுக்கு. பார்க்கலாம். எவில்லா எவில்லா சிங்கள அவுருது எவில்லா. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது நீங்கள் பார்க்குறீங்களா, இது மிச்ச ஊரில் இருந்து வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து விளையாடுறீங்கண்டு அப்படி கிடையவே கிடையாதுங்க. இது அவங்களோட ஒரு ஃபேமிலி, நம்புறீங்களா? இது நம்மளோட சகோதர மொழி பேசக்கூடிய அவர்கள் தான். எல்லாருமே சகோதர மொழி பேசக்கூடியவங்க தான் இதில் இருக்கிறாங்க. இது வந்து அவங்களோட ஒரு பெரிய ஃபேமிலிங்க. அந்த ஃபேமிலி எல்லாருமா ஒன்று சேர்ந்து என்ன செய்கிறேன்னு சொன்னாக்க இந்த மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டு இருக்கிறாங்க.
ஆ பாருங்க எப்படி விளையாட்டு ஒன்று போகுது.
அப்போ அவங்களோட அனுமதியோடு தான் நான் அந்த வீடியோ பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
என்ன சரி, இந்த விளையாட்டை உங்களுக்கு காண்பிப்போம்.
அவங்க இது அவங்க ஏன்னா அவங்களோட பர்சனல் அவங்களோட ஃபேமிலி மட்டும் ஒன்றாக கூடி இப்படி விளையாடி கொண்டிருக்கிற கட்டம் தானே இது.
இந்த அவுட் சேவை இப்ப வைக்கிறாங்க.
எங்கள் அனுராதபுரம் நகர மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இது நடக்கிறதுனால என்னோட பார்வைக்கு விழுந்துச்சு.
அவுருது சேவை வைக்கிறதுக்கு வச்சு கொடுக்குறாங்க ஒரு சின்ன ஒரு ஃபீல்டில். அதையும் உங்களுக்கு காண்பிட்டு போகலாம்னு சொல்லி.
அப்போ வீடியோ ஒன்று இதையும் பண்ணுவோமான்னு யோசித்து பண்ணி கொண்டிருக்கிறேன் அவங்களோட அனுமதியோட. ஓகே, அனுராதபுரத்தில் எத்தனை பல வகை கடைகள் இருந்தாலும் நாம் இந்த அம்மாவுடைய கடையில் தான் பல வகை எடுப்போம். ஏன்னு சொன்னால் இந்த அம்மா ரொம்ப கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக நம்ம எவ்வளோ தான் ஸ்பெஷலாக போய் பெரிய கடை ஒன்றில் பல வகைகள் வாங்கினாலும் இந்த பழத்தை தான் வாங்க போகிறோம். இவங்க ரோட்டோரமாக பழக்கடை வச்சு அவங்களோட குடும்பத்தை ஓட்டி கொண்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வளமையாக இந்த அம்மாக்கிட்டே நம்ம வாங்குகிறோம். அவங்களோட விலையும் கொஞ்சம் மனசாட்சியான விலையாக காணப்படுது. அதாவது விலை விலைக்காகவே வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக இல்லை, நம்மளாலையும் அவங்களோட குடும்பம் கொஞ்சம் ஓட்டட்டுமே என்ற மாதிரி ஒரு எண்ணம். அதனால இனி அவங்க நிறைய அவங்களோட லைஃப் ஸ்டைல் நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய நம்மளுக்கு தெரிஞ்ச அம்மா தான் அவங்களும். எல்லாரையும் நம்மளுக்கு வளமையாக வார போகிற ஆட்கள் தான் எல்லாரும் தெரியும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு விலைக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்திலலாம் இதெல்லாம் நான் நினைக்க என்னென்ன மாதிரி விலையில் போகுதுன்னு தெரியாது. ஆனால் இந்த இருநூற்றம்பது ரூபா இந்த மல் அப்படி பாருங்கள், இது இருநூற்றம்பது ரூபா. இது அதுக்கு பக்கத்தில் இருந்தால் தொங்கு தானே, இது வந்து அறநூறுவா.
அப்படி ஒரு விலைக்கு இருக்குது. இந்த பாஸ்கெட் அப்படியே திராட்சை பாஸ்கெட் அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா என்னமோ ஆமாம் சொல்லியிருந்தாங்க நினைக்கிறேன். அங்கெல்லாம் இது எவ்வளோன்னு தெரியலை. அங்கெல்லாம் கொஞ்சம் விலை தான். அன்றாபுரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருந்து இங்கே சாமான் வர வேண்டி இருக்குதானே, அதனால் கொஞ்சம் விலைகளாக காணப்படுது. பார்க்கலாம். ம் பிரச்சனை இல்லை, அம்மாவுக்கு பிஸ்னஸ் இருக்குது, பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை. நல்லா இருக்கட்டும் அம்மா, பிஸ்னஸ் அமோகமாக பேத்துட்டு அர்த்தம்.
ஓகே, இந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரே பிளாக்ல வந்து வீடியோக்களை காட்ட முடியாது. இன்றைய தினம் நான் போன சின்ன பயணங்களை உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு விளாக்காக செஞ்சிருந்தேன். வழமைக்கு மாற்றமாக நம்மளுடைய கேட்டகரியை இன்றைக்கு விளாக்காக மாற்றிருந்தேன். நிச்சயமாக இது சம்பந்தமான இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நிச்சயமாக அனுராதபுரத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு சுற்றி காட்டு சொன்னாங்க. இன்னொரு பிரச்சனை சொன்னாங்க, அனுராதபுரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர மொழி பேசக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அது அனுராதபுரத்தில் இந்த பொறுத்த முக்கியமாக நாமெல்லாம் ஒரு சின்ன துளியாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நான் எந்த ஒரு கடைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் சகோதர மொழி பேசக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. நான் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா அவர்களிடம் கேட்டு நிச்சயமாக தமிழால் உங்களுக்கு அதை பரிவர்த்தனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன் நிச்சயமாக. அதனால் இந்த வீடியோக்குள்ளே சும்மா இன்றைய தினம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலான்னு சொல்லி இந்த ஒரு காணொலி உங்களுக்கு தந்திருந்தேன். இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவில் மறக்காதீங்க. இந்த காணொலி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ற விஷயத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான்
என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.